இன்னும் சிறிது நேரத்தில் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் அருமையன்னார் டி எம் செல்வ கணபதி அவர்களும், சேலம் மாநகரத்தினுடைய மேயர் திரு ஏ ராமச்சந்திரன் அவர்களும், மாவட்ட அவைத்தலைவர் ரகுபதி அவர்களும், மாநகரத்தினுடைய பொருளாளர் திரு எம் எம் சரிப்பையா அவர்களையும், மாநகர துணை முன்னாள் கவுன்சிலர் திரு ரா சந்திரன் அவர்களையும், திரு தாவண்ண ஆனந்தன் அவர்களையும், நகர மாநகர அமைப்பாளர் மரியாதைக்குரிய மேயர் வர இருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் வர இருக்கின்றார் மற்றும் மாநகர கழக, பேரூர் கழக, நகர கழக, உள்ளாட்சி கழக. இந்த மாடு எழுதுறது இருந்தாலும் வந்து எழுதுங்க. சின்ன மாடு, சிறிய மாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது. சிறிய மாடு. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை நரேஷ் எதிர்பார்க்கிறோம். சிறப்போடு இந்த இனிய பந்தய விழாவினை உலகெங்கும் யூடியூப் சேனலிலே ஒளிபரப்ப வருகை தந்திருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கட்டுமாவடி கிரீஸ் வீடியோ நிறுவனத்தார் அருமை மாப்பிள்ளை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம். தங்களது பெயர்களை விழா மேடைகளை பதிவு செய்ய அழைக்கின்றோம். மூன்று செட்டுக்கும் பதிவு நடைபெறுகிறது. நடைபெற இருக்கிற பெரிய குதிரையில் இதுவரை எட்டு குதிரைகள்.
நாங்க அதுல தலையிட மாட்டோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், குதிரை டூ வீலர்ல வண்டியோட முந்தி போனாலும் வண்டிக்கு பின்னாடி போனாலும்
நம்பர் டோக்கனு மூணாம் நம்பர் டோக்கனு கொஞ்சம் சீக்கிரம் கொண்டாங்க. நம்பர் ரெண்டு அஜித், அஜித்.
இந்த டூ வீலர்காரர்களும் போகக்கூடாது. கடும் சிரமத்துக்கு உட்பட்டு இந்த போட்டியை நடத்த காவல்துறை கிட்ட அனுமதி. யாரும் ஏறக்கூடாதுப்பா, பேட்ச் இல்லாம ஏறக்கூடாது.
உதயா
தம்பி, உங்களை தான் சொல்றோம்,
உதயா மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உதயா
பேட்ச் இல்லாம யாரும் வண்டியில இருக்க கூடாது.
நம்பர் ரெண்டு.
தம்பி.
ரெண்டு நம்பர் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நம்பர் எட்டு எட்டு ஒன்பது நம்பர் ஒன்பது பத்து.
கிறிஸ் கேமராமேன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வரும். உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அண்ணன் டி ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்பர் எட்டு நம்பர் எட்டு வந்துருச்சா?
அனைத்து குதிரை வண்டி ஜாக்கிகளுக்கும் சேலம் மாநகர மாவட்ட தொழிலாளர் அணி சார்பாகவும் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் மூணு மூணு. சார் ஐயா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த பேரிகார்டு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துங்க ஐயா. ஐயா ஒரு அடி பேரிகார்டு மட்டும் கொஞ்சம் வந்துங்க. ஆறு ஏழு எட்டு நம்பர் எட்டு
மக்கள் கொஞ்சம் வெளியே வாங்க. ஜாக்கியை தவிர யாரும் நிக்காதீங்க. குதிரை வண்டியை ஒட்டி யாரும் நிக்காதீங்க.
எட்டு வந்துருச்சு. வாங்க போறோம்.
இருக்காது. ரொம்ப பாதுகாப்பா இந்த போட்டியை நடத்துவதற்கு ஜாக்கிகள் முழு ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜாக்கியை தவிர வந்துவிட்டார். இன்னும் ஒரு சில குதிரைக்கு முன்னாடி இருக்கவங்க தயவு செஞ்சு நகருங்க. மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சரும் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான பாசமிகு அண்ணன் எங்கள் குடும்ப தலைவர் இதோ இந்த போட்டியை துவக்கி வைக்க வந்துவிட்டார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த மாபெரும் குதிரை வண்டி போட்டியத்தை துவக்கி வைக்க மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் எல்லாமே ஓடு பாதையில் எல்லாமே வெளியே எடுத்து நிறுத்துங்க. சைட்ல நிக்கிறவங்க எல்லாமே விலகி நில்லுங்க.
ம் போங்க போங்க. நான் பார்த்து அண்ணா, சரி, போதும், போதும், வழி வழி விட்டுருங்க, ஒரு குதிரை விட்டுருங்க, இந்த குதிரை விட்டுருங்க. அண்ணா அண்ணா அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த ட்ராக்ல வேணாம், கொஞ்சம் அட்வான்ஸாக போகலாம். ஆ.
இல்லை இல்லை, கடைசி குதிரை போங்க. கடைசி குதிரை, கடைசி குதிரை ஸ்லோ பண்ணுங்க. கடைசி குதிரை பார்த்துட்டு இதை கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. இதை எல்லாத்தையும் காட்டிகிட்டே போங்க. அப்படியே இது கும்பலாக வருதுல்ல, அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. அப்படியே ஒன்றா இதோட போங்க. போட்டு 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 குதிரை விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. போங்க போங்க. ஏன் விட்றீங்க? அந்த குதிரை நிற்க விடக்கூடாது. குதிரை வண்டி நமக்கு நேராக வர்றாப்புல இருந்துச்சுன்னா ஓரம் கட்டக்கூடாது பைக்கை. நிப்பாட்ட சொல்லும்போது இப்போ நான் நிப்பாட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த சைடு குதிரை வருது, ஆப்போசிட் சைடு தான் நிப்பாட்டணும். பார்த்துங்க. குதிரை ரெண்டு பேரும் கண்ணாடியில் பார்த்துக்குங்க, அதுக்கு ஆப்போசிட்ல நிப்பாட்டுங்க. இந்த விடுங்க, இந்த குதிரை விடுங்க, அடுத்த குதிரை காட்டுவோம், பின்னாடி குதிரை காட்டுவோம். அப்படியே ஸ்லோ பண்ணி நிப்பாட்டுங்க. கடைசி குதிரை காட்டி விடுவோம். விடுங்க விடுங்க விடுங்க. ஆ கடைசி குதிரை காட்டுவோங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நான் ஓரம் கட்டுறேன், ஓரம் கட்டுறேங்க, ஓரம் கட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. கடைசி குதிரை காட்டி விடுவோம். Slow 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 நிப்பாட்டுங்க. மூணு குதிரை வருது, பார்த்துங்க. எந்த சைடு வருது பாருங்க. நமக்கு நேராக வருது ஒரு குதிரை, அதனால் ஆப்போசிட் சைடு போங்க, ஆப்போசிட் சைடு போங்க. ஆ போங்க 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 போங்க. சுற்றுங்க, முறுக்கு முறுக்கு. அந்த அங்கிட்ட வாங்க, அங்கிட்ட வாங்க, ஆப்போசிட் சைடு வாங்கண்ணே. அப்படியே போங்க. அந்த ரெண்டு குதிரை காட்டி. ஆ போங்கண்ணே. ஃபஸ்ட்டு குதிரை போங்க, ஃபஸ்ட்டு குதிரை போங்க.
போய் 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 இறங்கி போய் போய் ஆ மாறி போங்க போங்க. ஃபஸ்ட்டு வீடு போங்க, ஃபஸ்ட்டு வீடு போங்க, ஃபஸ்ட்டு வீடு போனேன். அதான் முன்ன போனால் தானே எடுக்கலாம் நம்ம. Slow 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 slow. ஈவனாக போங்க, ஈவனாக. இவ்வளோ லாங்கில் போனா, இவ்வளோ லாங்கில் போனா, இவ்வளோ லாங்கில் போவேணா, பக்கமாக போங்க, கொஞ்சம் பக்கமாக போங்க. ரொம்ப ஆ எது ஆ கொடிக்கிட்ட போய் போய்க்கலாம். நீங்கள் போங்க போய். ஆ கொடி பக்கம் போய் நேராக போய் நிப்பாட்டிங்க. திரும்ப வேணாம். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. இவ்வளோ இடமா போகாதீங்க. ஸ்லோ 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 ஸ்லோ. அங்கே பாரு, அவங்களே எவ்வளோ பக்கமாகறாங்க. அப்படியே போகணும். சூப்பர்ண்ணா. அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. கொடிக்கு அங்கிட்டு போய் நிப்பாட்டுங்க. சரி, அப்படியே நேரம் போய் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க, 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 நிப்பாட்டுண்ணா. எவ்வளோ லாங்கு போவீங்கன்னா ஓகேண்ணா, அப்படியே இருங்க.
ஹலோ. ஆ ஓகே, ஃபஸ்ட்டு போகுது போயிருங்க. ஆ அப்படி ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, வழி விடுங்கண்ணா. ஆ இந்த ஒரு இப்போ ரெண்டு குதிரை கொண்டா கொஞ்சம் நேரம் காட்டிட்டு போயிடும். அதான் ஃபஸ்ட்டு குதிரை, மூணு குதிரை தான் போகுது. ஆ இப்போ போங்க போங்க, முந்துங்க, இதை முந்துங்க முந்துங்க, நான் இங்கே போங்கண்ணா. தம்பி தம்பி வழி விடியா போங்கண்ணா. சூப்பர்ண்ணா, சூப்பர். ஆ இதை கொஞ்ச நேரம் காட்டி ஃபஸ்ட்டு ஒரு குதிரை தானே போகுது. ஆ இங்கே அப்படி அப்படி போங்க, கொஞ்ச நேரம் இப்போ ரெண்டு நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் போங்க. கிட்ட வேலை ஃபஸ்ட்டு குதிரை போங்க. நல்லா முன்ன த உட்காந்துங்கண்ணா, சிரமம் என்ன நகண்டு உட்காந்துங்க, நல்லா சிரமப்படுங்க, சிரமப்படியா. அண்ணா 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 கொஞ்சம் ஃபஸ்ட்டு குதிரை போயிருங்கண்ணா. ஃபஸ்ட்டு குதிரை போயிருங்க, ஃபஸ்ட்டு குதிரை போயிருங்க, ஃபஸ்ட்டு குதிரை போயிருங்க, ஃபஸ்ட்டு குதிரை போங்க. தற்போது நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இரண்டாவது மூன்றாவது வர குதிரை தான் பார்த்துக்க. முதல் குதிரை முன்ன போயிட்டு இருக்கு. கோவை அன்னூர் மூர்த்தி அவர்களுடைய குதிரை முதலாவது குதிரை முன்ன போயிட்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. போங்க. ஆ ஓகே அப்படியே ஆ மன்னிக்கணும். தற்போது நம்ம பார்க்குறது இரண்டாவது குதிரை தான். இதுக்கு முன்னே வந்தது மூன்றாவது நான்காவது குதிரை. அன்னூர் மூர்த்தி அவர்கள் இரண்டாவதாக தான் வந்திருக்கிறார். முதல் குதிரை முன்ன போயிருக்கு. கிட்ட போங்க, அப்பதான் போவோம். தம்பி தம்பி வழி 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 வழி. ஆ ஆ அவ்வளோதான். புரியுதா?
நான்காவதாக கரூர் பாரத் பஸ் கல்லூரி திருச்சி
போ போங்க ப்ரோ, விடாதீங்க ப்ரோ, போங்க ப்ரோ. விட்டுருங்க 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 விட்டுருங்க. முதல்ல ஸ்லோ ஸ்லோ பாருங்க, அப்படியே கொஞ்சம் பாருங்க, அப்படியே இருங்க. ரெண்டு குதிரை ஒன்றா இருந்தால் மட்டும் கொடிக்கு எல்லைக்கு போயிடணும்.
வாழ்த்துக்கள். மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சரின் சார்பாக பந்தய எல்லையை நிறைவு செய்த முதல் ஜாக்கிக்கு வாழ்த்துக்கள். அடுத்த இரண்டாவது பிரைஸ் தட்டி செல்ல அடுத்த குதிரை வேகமா மேடை நோக்கி வந்துருக்கு. நகண்டு நில்லு, நகண்டு நில்லு, வழியோடு வழியோடு. இதோ மூணாவது இடத்தையும் நிறைவு செய்ய வந்துவிட்டார் அடுத்த ஜாக்கி.
ஆ கொ கொடிக்கு போங்க ப்ரோ. போ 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 ப்ரோ, இப்போ அப்படியே இல்லைங்க, அந்த குதிரையோட போயிருங்க.
குதிரை இழுக்க முடியாது, நகண்டு நில்லு, பேரிகார்டு இடிக்கும். நான்காவது பரிசை இதோ நிறைவு செய்து விட்டது. அடுத்த குதிரை இன்னும் இந்த எல்லையை கடந்து செல்ல மற்ற குதிரைகள் வேகமா வந்துருக்கு. அவர்களின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கல்லூரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. முதலாவதாக திருச்சி உறையூர் மீண்டும் விஜயா, இரண்டாவதாக சேலம் மாவட்ட தலைவர் சந்திரன், மூன்றாவதாக சேலம் மாவட்ட தலைவர் சந்திரன்.
இதோ பைலட் வண்டி வருது, பைலட் வண்டி வந்துருச்சு. ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, குறுக்க நின்னுக்காதீங்க. அடுத்த வண்டி வருது. முன்னாடி டூ வீலர்ல போறவர நகர்ந்து நில்லுங்க, நகர்ந்து நில்லுங்க. குதிரை வேகமா போகும், இழுக்க முடியாது, தள்ளி நில்லுங்க. அடுத்தடுத்து வண்டி வந்துருக்கு. பைலட் வண்டியில போறவங்க விலகுங்க, பைலட் வண்டியில போறவங்க விலகிங்க. இந்த செரிமஸ் ரோட்ல நிக்கிறவங்க நகர்ந்து நில்லுங்க, குதிரை இழுக்க முடியாது, கூட்டமா நிக்காதீங்க, பேரிகார்டுக்கு நிக்காதீங்க, பேரிகார்டுக்கு அங்கிட்டு யாரும் நிக்காதீங்க, இங்கிட்டு வாங்க. இந்த பெரிய குதிரை போட்டியில் பங்கேற்று பரிசு பெற்று மற்றும் பந்தயத்தை நிறைவு செய்த டூ வீலர்ல யாரும் குறுக்க போகாதீங்கன்னு தெளிவா சொல்லியிருக்கோம். தயவு செய்து ஜாக்கியை தவிர வண்டி கூட எந்த டூ வீலர்காரும் போகாதீங்க. காவல்துறை மூலமாக பகிரங்கமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
திருச்சி மாவட்டம் உறையூர் மீண்டும் விஜயா அவர்களுடைய குதிரை, சேலம் மாவட்ட தலைவர் சந்திரமட்டு குதிரை அவர் தான் கொடுத்தார் அவருக்கு. திருச்சி உறையூர் மணி விஜயா. சந்திரன் ஐயா வாங்க. மாவட்ட தலைவர் சந்திரன் ஏன் வாங்க இங்க இங்க வாங்க, அப்படியே நில்லுங்க. திருச்சி உறையூர் மாயித்தேவர் முதல் பரிசினை பெறுகிறார். அதனை பெருமையோடு வழங்குவது சேலம் மாநகரத்தினுடைய மேயர் ஐயா அவர்கள். வாங்க மாயி, இப்ப கவரை கொடுங்கன்பா, முதல் பரிசு கவர் அமௌண்ட் கொடுங்கன்பா.
இருக்கு அந்த கொடுத்தாச்சுல, இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, கீழே இறங்கி பிடிக்கிறல்ல. முத்தான முதல் பரிசுடைய திருச்சி மாநகர திருச்சி உறையூர் விஜயா அவர்கள் திருச்சி மாநகர குதிரை. அந்த பரிசினை சிறப்போடு வழங்குவது சேலம் மாநகரத்தினுடைய மேயர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வாங்கி வாங்கிட்டியா? அடுத்து கவர் கவர் வாங்கிட்டியா? கவர் கொடுத்துட்டியாமா? அடுத்து இரண்டாவது பரிசு. இரண்டாவது பரிசினை பெருமையோடு பெறுவது தமிழ்நாடு Rekla சங்கத்தினுடைய சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் சந்திரன் அவர்களுடைய குதிரை. அதற்கான பரிசு தொகையினை மரியாதைக்குரிய சேலம் மாநகர மேயர் ஐயா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தம்பிரா, அட மேயர் ஐயா கொடுக்க சொல்லுங்கய்யா,
அண்ணா கொஞ்சம் சைட் பண்ணீங்கண்ணா.
ரெடியா வச்சுக்கோங்க. மேயர் ஐயாவை நல்லா காட்டுங்க ஐயா. இரண்டாம் சங்கத்தினுடைய தலைவர் பெறுகிறார். அதனை வழங்குவது சேலம் மாநகரத்தினுடைய மேயர் ஐயா அவர்கள். மூன்றாவது பரிசும் சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் சந்திரன். அதனை பெருமையோடு வழங்குவது சேலம் மாநகரத்தினுடைய மேயர் ஐயா அவர்கள். வழங்குவது மாநகரத்தினுடைய மேயர் ஐயா அவர்கள். அடுத்து நான்காவது நான்காவது பரிசினை பெறுவது. ஆமாடா, உன்னையெல்லாம் நான் பார்த்ததில்ல, பரிசுகளை மாத்தி வாங்கிட்டு போயிடாத கூட்டத்துல. போடுங்க சிவாங்க, சிவை சுப்பிரமணிய துண்டை போடுங்க அந்த பையனுக்கு. அந்த பரிசினை பெருமையோடு வழங்குவது மாநகர மேயர் ஐயா அவர்கள். முடிஞ்சிருங்கய்யா. அடுத்து.